ॐ नमः शिवाय।
திருமந்திரம் சைவ திருமுறைகளில் பத்தாம் திருமுறை. இதை அருளியவர் திருமூலர். என்னை நன்றாக இறைவன் படைத்தனன், தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறே என்று சொல்கிறார். இவர் மூவாயிரம் பாடல்களை திருமந்திரத்தில் நமக்கு அருளியிருக்கிறார். மூலன் உரை செய்த மூவாயிரம் தமிழ், மூலன் உரை செய்த முன்னூறு மந்திரம், மூலன் உரை செய்த முப்பது உப உபதேசம், மூலன் உரை செய்த மூன்றும் ஒன்றாமே என்கிறார். இதனுடைய பொருள் என்னென்றால், மூலன் உரை செய்தது மூவாயிரம் தமிழ், மூவாயிரம் தமிழ் பாடல்கள். மூலன் உரை செய்த முன்னூறு மந்திரம், அந்த மூவாயிரம் தமிழ் பாடல்களில் முன்னூறு மந்திரங்களை நமக்கு தருகிறார். மூலன் உரை செய்த முப்பது உபதேசம், அந்த மூவாயிரம் பாடல்களில் முப்பது உபதேசத்தை நமக்கு தருகிறார். இந்த மூன்றும் ஒன்றுதான் என்கிறார். இந்த மூன்றும் என்றால் மூவாயிரம் தமிழ், முன்னூறு மந்திரம், முப்பது உபதேசம் எல்லாமே ஒன்றாமே என்கிறார். ஒன்றாமே என்றால் எல்லாம் ஒன்றை சார்ந்து நிற்கும். எதை சார்ந்திருக்கும்னா ஏக இறைவனாகிய சிவபெருமான் நாமத்தையே சார்ந்திருக்கும், திருவைந்தெழுத்தாகிய சிவாய நமவே சார்ந்திருக்கும் என்று சொல்கிறார். திருமந்திரம் வந்து வேதாந்த நூலும் சித்தாந்த நூலும் ரெண்டுமே கலந்தது தான். இது வேதாந்தமாகவும் இருக்கிறது, சித்தாந்தமாகவும் இருக்கின்றது. ரெண்டும் கலந்த ஒரு நூற்பா இது. தமிழில் தோன்றிய முதல் யோக நூல் இதுதான், திருமந்திரம் தான். திருமூலர் தான் முதல் சித்தரும் கூட. அதுபோல சித்தாந்தம் என்ற சொல்லை முதன் முதல்ல நமக்கு கொடுத்தவர், அருளியவர், கூறியவர் திருமூலர் தான். திருமந்திரத்தின் முதல் பாடல், ஒன்றவன் தானே இரண்டவன் இன்அருள் நின்றனன் மூன்றினுள் நான்குஉணர்ந்தனன் ஐந்து வென்றனன் ஆறு விரித்தனன் ஏழும்பர்ச் சென்றனன் தான்இருந்தான் உணர்ந்தெட்டே என்கிறார். இதுல ஒன்றவன் தானே என்றால் சிவன் ஒருவனான இறைவன், ஏக இறைவன், சிவனே முழு முதற் கடவுள், அவனே அனைத்துக்குமானவன், அவனுக்கு நிகரோ அவனுக்கு மேலோ யாரும் இல்லை, ஒப்பாரும் இல்லை, மிக்காரும் இல்லை. இது சைவ சித்தாந்தம் கூறும் ஏகத்துவ கொள்கை. இதைத்தான் திருமந்திரத்தில் திருமூலர் முதலாக முதல் பாடலாக ஒன்றவன் தானே என்று ஆரம்பிக்கிறார். அந்த ஒன்றவன் இரண்டாம் நிலைகளிலிருந்து நமக்கு அருள் புரிகிறார். எப்படி என்றால், இரண்டவன் என்றால் அந்த ஒருவனான சிவனிலிருந்து பிரிக்க முடியாத அவனது ஆற்றல் அருள் ஆற்றலாகிய சக்தி, அதுதான் இரண்டாவது நிலை. அப்போ சிவம் மற்றும் சக்தி என இரண்டாக தோன்றினாலும் இரண்டும் பிரிக்க முடியாத ஒன்று. அடிப்படையில் இரண்டும் ஒன்றே. சிவம் என்பது பொருளாக இருந்தால் அதன் குணமாக சக்தி இருக்கும். இதுவே சிவசக்தியினுடைய தத்துவம். அப்போ சிவமும் சக்தியும் வேறல்ல, சிவனும் சக்தியும் ஒன்றே, இரண்டர கலந்த ஒன்றே. அப்படி இரண்டும் ஒன்றாக கலந்து நமக்கு உயிர்களுக்கு ஆன்மாக்களுக்கு அருள் புரிகின்றது என்று இரண்டு நிலைகளில் நின்று அருள்பாலிக்கிறது என்று திருமந்திரத்தில் திருமூலர் சொல்றார். இரண்டவன் இன்அருள் என்று சொல்கிறார். நின்றனன் மூன்றினுள் என்றால் அவனே மும்மூர்த்திகளாக இருக்கிறார். பிரம்மாவாக, விஷ்ணுவாக, ருத்ரராக, இந்த மூன்று தேவர்களுமாக நின்று படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய முத்தொழில்களையும் செய்கின்றனர். முத்தொழில்களையும் மூன்று நிலைகளிலிருந்து இயக்குகின்றனர். அந்த மும்மூர்த்திகளாக இருக்கக்கூடிய ஒருவர் சிவபெருமான் என்கிறார். நான்குஉணர்ந்தான் என்றால் நான்கு வேதங்களாகிய ரிக், யசூர், சாமம், அதர்வனம் ஆகிய நான்கு வேதங்களையும் முழுமையாக உணர்ந்தவன். வேதங்களின் சாரமாகவும் வேதங்களால் போற்றப்படுபவனாகவும் இருப்பவனே சிவனே. வேதத்தின் தலைவனாக இருந்து நமக்கு அருள்பாலிக்கின்றார். ஐந்து வென்றனன் என்றால் ஐம்புலங்களையும் வென்றவன் என்று அர்த்தம். ஐம்புலங்களையும் கடந்து நிற்பவன் என்று, மெய், வாய், கண், மூக்கு, செவி என்ற ஐந்து புலன்களை புலன்களையும் கடந்த நிலையில் இருப்பவன் என்றும், படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருள் ஆகிய ஐந்தொழில்களையும் செய்பவன் இறைவன் என்றும் அர்த்தம். ஆறுவிரிந்தனன் என்றால் ஆறு சமயங்களாக விரிந்து நிற்கின்றான் என்று பொருள். சைவம், வைணவம், சாக்தம், கணாபத்திய, கௌமார, சௌர ஆகிய ஆறு வகை சமயங்களாக விரிந்தும் அந்த சமயங்களில் இருக்கக்கூடிய இறை வடிவமாகவும் இறை வடிவமாகவும் இருந்தும் ஆன்மாக்களுக்கு அருள்பாலிக்கின்றார் என்று அர்த்தம். எந்த சமயமாக இருந்தாலும் அதிலே வணங்கக்கூடிய கடவுளினுடைய உட்பொருள் யாராக இருக்கும் என்றால் நம் சிவபெருமானாகத்தான் இருக்கும். சிவபெருமானே அந்த கடவுளினுடைய பெயர் நாமத்தில் தங்கி அருள்பாலிக்கிறார் என்று அர்த்தம். ஏழும்பர்ச் சென்றனன் என்றால் மேலே உள்ள ஏழு லோகங்களும் கீழே உள்ள ஏழு லோகங்களும் மொத்தம் ஏழு ஏழும் பதினான்கு லோகத்தையும் கடந்த நிலையில் இருப்பவன், இந்த பிரபஞ்சத்தையே ஆட்சி செய்யக்கூடிய ஏக இறைவன் ஆகிய மிகப்பெரிய உயர்ந்தவன் என்று அர்த்தம். இவ்வளவு பெரியவனாகவும் பிரபஞ்சங்களை கடந்தவனாகவும் இருக்கும் அந்த இறைவன் தன்னை உணர்ந்த ஞானிகளின் உள்ளத்திலே எளிமையாக வந்து வீற்றிருக்கின்றான் என்று திருமூலர் சொல்றார். பிரபஞ்ச நாயகனை தியானத்தின் மூலம் நமது உள்ளத்தில் காணலாம் என்பதை திருமூலர் நமக்கு உணர்த்துகின்றார்.
ஓம் நம சிவாய.